நித்யாவுக்கு மனதில் சந்தோஷ ரேகைகள் கீற்றுவிட்டன என்றுதான் சொல்ல வேண்டும். பத்து வருட கூட்டு குடும்ப வாழ்க்கைக்கு பிறகு அவள் மாமனார் மாமியார் அவளின் தனி குடித்தனத்திற்கு சரி என்று சொன்னது மிகவும் சந்தோஷமான தருணங்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். கணவருக்கு ஒரு தங்கையும் இரண்டு தம்பிகளும் என்றுதான் சொல்ல வேண்டும். நாத்தனாரின் புடுங்கள்தான் நித்யாவுக்கு வேதனை என்றால் மாமனாரின் பிக்கல் புடுங்கல் அதைவிட மரண மரண வேதனை என்றுதான் சொல்ல வேண்டும். மாமியார் ரொம்பவும் அப்பாவி. கடந்த பத்து வருடங்களாக தனி குடித்தனத்திற்காக ஏங்கி கொண்டிருந்தவளுக்கு தற்போது கடைசி மச்சினரின் திருமணத்திற்கு பிறகு விடுதலை கிடைத்துவிடும் என்றால் எவ்வளவு சந்தோஷம். அவளுக்கு கல்யாணமான புதிதில் மாமனாருக்கு அடுத்தபடியாக அவளது நாத்தனார் நித்யாவை படுத்தி எடுத்தாள். நல்ல வேளையாக அடுத்த இரண்டு வருடங்களில் அவளுக்கு திருமணமாகி கணவனுடன் சென்றாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் அதற்கு பிறகும் முதல் நான்கு வருடங்கள் வருடா வருடம் தன் வயிற்றை தள்ளி கொண்டு பிரசவத்திற்கு இங்கு வந்து விடுவாள். மொத்தமாக ஆறு மாதங்கள் இருந்துவிட்டு நித்யாவை உலுக்கி எடுத்துவிட்டுதான் செல்வாள் என்று தான் சொல்ல வேண்டும். நான்கு குழந்தைகளுக்கு பிறகு இப்போதுதான் அடிக்கடி வருவதை குறைத்து கொண்டாள். அடுத்ததாக மூத்த மச்சினர் கம்ப்யூட்டர் படிப்பு முடிந்ததும் பெங்களூருவில் வேலை கிடைத்து தனியாக கலந்து கொண்டார். அதன் பின்பு ஒரு அழகான கன்னட பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டு பெங்களூரிலேயே செட்டில் ஆகிவிட்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். தற்போது கடைசி மச்சினருக்கு வரும் ஞாயிறு மாம்பழத்தில் பெண் பார்க்க போகிறார்கள். அவருக்கு திருமணமானதும் புதுமண தம்பதிகளை இங்கு இருக்க சொல்லிவிட்டு தன் இரண்டு குழந்தைகளுடன் அவள் தனி குடித்தனம் செல்ல அனைவரும் ஒப்புக்கொண்டது நித்யாவுக்கு பெரிய நிம்மதி என்றுதான் சொல்ல வேண்டும். இதுவரை அவளது தனி குடித்தன ஏக்கம் பல காரணங்களால் ஒவ்வொரு முறையும் தட்டி போனது. எப்படா மச்சினருக்கு நல்லபடியாக சீக்கிரம் கல்யாணம் ஆகும் என்று ஆவலுடன் காத்திருந்தாள். தன்னுடைய பத்து வருட காத்திருப்பு வீண் போகவில்லை என்று அவளுக்கு தோன்றியது என்றுதான் சொல்ல வேண்டும். பூஜை அறைக்கு சென்று எல்லாம் நல்லபடியாக நடக்க வேண்டிக் கொண்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்கள் இருக்கும் வீடு சொந்த வீடுதான் என்றாலும் இரண்டு பெட்ரூம்களுடன் கூடிய சிறிய வீடு என்பதால் மச்சினரின் திருமணத்திற்கு பிறகு அனைவரும் அந்த வீட்டில் இருப்பது மிகவும் கஷ்டம் என்றே தோன்றும். அதனால் அங்கிருந்து கலண்டு கொள்ள துடித்தாள். குறிப்பாக அவளின் மாமனாரிடமிருந்து என்றுதான் சொல்ல வேண்டும். அவருக்கு வயது எழுபது. எப்பவும் சிடுசிடுப்பார். முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடிக்கும்.
அவள் கணவரை அடிக்கடி ஏதாவது வேலை ஏவி கொண்டே இருப்பார் என்று தான் சொல்ல வேண்டும். அப்படிதான் ஒரு நாள் நித்யாவின் கணவர் வேலைக்கு கிளம்பும் போது அவரிடம் வீட்டுக்கு திரும்பி வரும் வழியில் சுகர் மாத்திரைகள் வாங்கி வரச் சொன்னார். அவள் கணவர் அவற்றை வாங்க மறந்து வீட்டுக்கு திரும்பி விட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். ஜெயராமா, சுகர் மாத்திரை வாங்கினாயா என்று கேட்டார். ஓ சாரிப்பா, மறந்துட்டேன். சட்டையை மாட்டிண்டு ஸ்கூட்டர்ல போய் இப்பவே வாங்கிட்டு வரேன் என்று சொன்னார். அது எப்படிடா மறக்கும், நீ எங்கேயும் இப்ப போக வேண்டாம். ஈசி சேரிலிருந்து எழுந்து சட்டையை மாட்டிக்கொண்டு வீட்டிலிருந்து கிளம்பி படிகளில் இறங்கி தானே விற்றென்று மெடிக்கல் ஷாப் வரை நடந்து சென்று மாத்திரைகளை வாங்கி வந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். அத்தோடு நில்லாமல், இனிமே உன்கிட்ட நான் ஏதாவது கேட்டேன்னா என்ன செருப்பால் அடி என்று கோபத்தில் கத்தினார் என்று தான் சொல்ல வேண்டும். இதை பார்த்து கொண்டிருந்த நித்யாவுக்கு அழுகை வந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இரவு பெட்ரூமில் நித்யா தன் கணவரிடம், என்னங்க அப்பா இப்படி பேசுறாரு என்று வருத்தம் அடைந்தாள். அவரை பத்தி தான் நமக்கு தெரியுமே, இன்னும் கொஞ்ச நாள் தானே, அப்புறம் நாம தனி கொடுத்தனம் போயிடலாம் என்று சமாதானப்படுத்தினான் என்று தான் சொல்ல வேண்டும். கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, பெத்த அம்மா அப்பா கூட ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்கிறது அப்படி ஒரு பெரிய கஷ்டமா என்று கேட்டான். ஆமா, அது யாராக இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆகாம பிரம்மச்சாரியா இருக்கிற வரைக்கும் தான் அம்மாவும் அப்பாவும். கல்யாணம் ஆயாச்சுன்னா அடுத்த நிமிஷமே மனசு மாறி போயிடுது என்று தான் சொல்ல வேண்டும். அப்படியா சொல்றீங்க என்று அவள் மீண்டும் கேட்டாள். ஆமா, இந்த அம்மாக்களையாவது ஒரு வகையில சேர்த்துக்கலாம், ஆனா இந்த அப்பாக்கள் இருக்கானுங்களே, அவனுங்களை எந்த வகையிலும் சேர்த்துக்க முடியாது நித்யா. எப்பாடி வயசாக வயசாக அவனுங்க பண்ற அலம்பல் இருக்கு பார், அதை வால்யூம் வால்யூமாக எழுதலாம், அவ்வளவு அலம்பல் இருக்கு. அதுவும் வயசான காலத்துல தன் பொண்டாட்டிகளை அவனுங்க படுத்துற பாடு இருக்கே, அதை எழுத உட்கார்ந்தா லேசில முடியாது, அது பாட்டுக்கு நீண்டு கொண்டே போகும் என்றுதான் சொல்ல வேண்டும். டிவியில் சீரியலா காட்டினா ஒரு வருஷத்துக்கு போகும்னு சொல்றீங்க என்று அவள் சொல்ல, நீ வேற ஏழு எட்டு வருஷம் காட்டலாம் என்று அவன் அவளுக்கு பதிலும் சொன்னான். அன்று ஞாயிற்றுக்கிழமை. மச்சினருக்கு பெண் பார்க்க நித்யாதான் வரவில்லை என்றாலும் மற்ற அனைவரும் மாம்பழம் போவதாக ஏற்பாடு. மாமியார், கணவர் மற்றும் மச்சினர் கிளம்பினார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். எட்டு மணிக்கு அனைவரும் வீடு திரும்பினார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். காரிலிருந்து இறங்கிய மாமனாருக்கு வாயெல்லாம் பல். என்னமோ இவரே அந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையாக போக போகிறாப்புலதான் துள்ளினார். ஆனால் நித்யாவின் கணவர் உம்மென்று இருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். தனியாக அவரை பெட்ரூமுக்குள் தள்ளி கொண்டு போய் ஆவலுடன், என்னங்க என் என்னங்க ஆச்சு என்றார். தம்பிக்கு கல்யாணம் ஆனதும் அதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு தனி கொடுத்தனம் போயிடலாம்னு நானும் நீயும் பிளான் போட்டு அப்பா கிட்ட அப்ரூவலும் வாங்கினோம். ஆனால் நம்ம பிளான் நடக்காது போல என்று அவன் சொன்னான். ஏங்க? குரலில் ஏமாற்றம். தம்பிக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சி போச்சு. ஆனால் அவங்க வீட்டில் ஒரு பெரிய கண்டிஷன் போட்டாங்க. என்ன கண்டிஷன் என்று இவள் கேட்க, என் தம்பி அவங்க வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கிறதுக்கு நாங்கள் சம்மதிக்கணுமா, அதுக்கு சம்மதம் இருந்தாதான் இந்த கல்யாணமே நடக்குமா என்று அவன் சொன்னான். ஓ காட், அப்புறம் என்ன ஆச்சு என்று அவள் கேட்க, இந்த கண்டிஷனுக்கு அப்பா ஒரு நாளும் ஒத்துக்க மாட்டார்னு தான் நினைச்சோம். அதானே பயங்கரமான ஆளாச்சு அப்பா என்று அவள் சொல்ல, என்ன நினைச்சாரோ சற்று யோசிச்சு பார்த்துட்டு மனசு சரின்னு சொல்லி பல்ட்டி அடிச்சிட்டார். அப்படி ஒரு வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கிறதுக்கு உங்க தம்பியும் சம்மதிச்சிட்டாரா என்று கேட்க, நீ ஒன்று விஷயம் புரியாத ஆளா இருக்க, பெரிய பணக்காரனோட வீட்டுக்கு வீட்டோட மாப்பிள்ளையா போய் இருக்கிறதுக்கு கசக்குமாக்கும். எனக்கும் ஒரு சான்ஸ் அந்த காலத்தில் வந்திருந்தா நானும் தான் சரின்னு சொல்லியிருப்பேன் என்று அவன் சொல்ல இவள் விழி புதுங்கி நின்றாள் என்று தான் சொல்ல வேண்டும். கல்யாணம் முடிஞ்சாச்சுன்னா என் தம்பி மாமனார் வீட்டோட போய் இருந்துடுவான். அப்புறம் நாம் எந்த சாக்கை வச்சுக்கிட்டு தனி கொடுத்தனும் போக முடியும் சொல்லு என்று அவன் சொன்னான். நித்யாவுக்கு அழுகை முட்டி கொண்டு வந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். மனதை ஆசுவாசப்படுத்தி கொள்ள விறுவிறுவென பூஜை அறையினுள் சென்று அமைதியாக நின்றாள் என்றுதான் சொல்ல வேண்டும். பரவாயில்லை, பல நேரங்களில நமது ஆசைகள் நிறைவேறுவதில்லை. புரிதலுடன் அன்பாக அனுசரணையுடன் கூடிய கணவன் எப்போதும் அருகில் இருக்கும்போது எனக்கு என்ன குறை, இந்த உலகத்தையே தான் ஜெயித்து காட்டலாம் என்று தன்னையே சமாதானப்படுத்தி கொண்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். நித்யாவின் தனி கொடுத்தன ஆசை மறுபடியும் நிராசையாகி போனது என்றாள் என்றான்.